நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த போலி ரேணுகா போட்டு வச்ச சதி திட்டத்தில் நம்ம மல்லியோட வாழ்க்கைக்கு தான் ஒரு முற்றுப்புள்ளி அமையணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம விஜயும் நம்ம மல்லியும் வந்துட்டு ஒன்றா சேர்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள எப்படியாச்சும் பிரித்தா மட்டும்தான் நம்ம இந்த ஒரு வீட்டுக்குள்ளே மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி நம்மளால் நடிச்சிட்டு இருக்க முடியும் அப்படின்ற நுணுக்கமும் உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு காரியத்தை இந்த ரேணுகா பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம கதிரேசன் ஃபோன் பண்ணி நம்ம மல்லிக்கு, மல்லி உனக்கு என்னதான் வேணும், ரேணுகா வந்துட்டு செத்துட்டா நீ வந்துட்டு சந்தோஷமா இருப்பியா அப்படின்ற மாதிரி கேட்கறது மட்டும் இல்லாமல் உங்களை மொத்த பேரையும் வந்துட்டுனா கும்பலாக ஜெயிலுக்குள்ளே போட்டுரும் அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி வந்துட்டு ஏதோ ஒரு மர்மம் காத்துட்டு இருக்கு, மறைஞ்சிருக்குன்ற உண்மையை வந்துட்டு நம்ம மல்லி புரிஞ்சுக்கிட்டேங்க. நான் என்னப்பா பண்ணேன், நான் வந்துட்டு எந்த ஒரு தப்புமே பண்ணல, எதுக்காக இப்படி வந்துட்டு ஒரு பதிலை சொல்கிறேங்கன்ற மாதிரி நம்ம மல்லி வந்துட்டு நம்ம கதிரேசங்கிட்ட கேட்குறாங்க. ஏன்னா நம்ம ம ரேணுகாவுக்கு வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டது கூடிய சீக்கிரத்தில் குணமாகணும்னா நம்ம வெண்பாவும் நம்ம விஜயும் இந்த ரேணுகா கூட தனிமையை வந்துட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்த ரேணுகா கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம நிஷாவும் வந்துட்டு இந்த ஒரு உண்மையை நம்ம விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. போதும் மாமா, இது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே கும்பலாக வந்துட்டு பண்ணிட்டு இருந்ததெல்லாம் இதுக்கு மேலே வந்துட்டு அதுக்கு நான் சம்மதிக்க போகிறதில்ல, எங்கள் அக்கா எங்களுக்கு ரொம்ப முக்கியம், அதனால் நீயும் வெண்பாவும் வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் இந்த ஒரு வீட்டுக்கு வந்துருங்க, அதனால் மட்டும்தான் வந்துட்டு அக்காவோட மனநிலை கூடிய சீக்கிரத்தில் குணமாகும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தீங்களா நம்ம நம்ம மல்லியோட வாழ்க்கைக்கு தாங்க ஒரு முற்றுப்புள்ளியாகவே அமைஞ்சிட்டு இருக்குது. ஏன்னா நம்ம மல்லி இப்போ வரைக்குமே அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு எந்த ஒரு கெடுதலும் நினைக்காம யாருக்கும் வந்துட்டு பாவம் பண்ணாமல் ரொம்பவே வந்துட்டு ஒரு அப்ராணி மாதிரி இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம மல்லியோட வாழ்க்கைக்கு வந்த சோதனை நினச்சா ரொம்பவே வந்துட்டு சங்கடமாக இருக்குங்க. நம்ம கதிரேசனும் இந்த நிஷாவும் ரொம்பவே ஆணித்தனமாக முடிவு பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக ரேணுகா வந்துட்டு விஜய் கூட தான் வாழணும். அதே சமயம் மல்லி வந்துட்டு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருந்தாவ கண்டிப்பாக இவங்க வந்துட்டு போட்டு வச்சுட்டு இருக்கிற சதி திட்டத்தில் வசமாக சிக்கிருவா இந்த ரேணுகா அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தாங்க இப்போ திரும்ப நம்ம கதிரேசன் வீட்டுக்கே வந்துட்டு நம்ம ரேணுகா வந்துட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு வீட்டில் எல்லாருக்குமே வந்துட்டு இப்போ சந்தேகம் வந்துருச்சு. அதனால் ஒரே காரணத்தினால் மட்டும்தாங்க நம்ம கதிரேசனை நம்ப வைக்கிற மாதிரி நம்ம நிஷாவும் நம்ப வைக்கிற மாதிரி இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் தர்மத்தின் வாழோதனை சூதுக்கவம் இறுதியில் தர்மமே வெல்லும். இந்த போலி ரேணுகாவோட சுயரூபமும் இந்த நிஷாவோட சுயரூபமும் வெளிவட்டத்துக்கு வெளிச்சத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நம்ம விஜய் வந்துட்டு இதுக்கு சம்மதிக்க போகிறது கிடையாதுங்க. ஏன்னா மல்லியும் வந்துட்டு வெண்பா கூட தான் இருப்பாங்க. ஏன்னா வெண்பா வந்துட்டு மல்லி இல்லைன்னா கண்டிப்பாக அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு இருக்க மாட்டா. அதனால் நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் மல்லி வந்துட்டு கூட இருக்கிறது வந்துட்டு உண்மை உறுதி அப்படின்ற மாதிரி நம்ம விஜயம் மறுக்கிறாங்க. ஆனால் இந்த ரேணுகா போட்ட சதி திட்டத்தில் நம்ம கதிரேசன் இப்படி வந்துட்டு பதில் பேசி எல்லாருமே மனசோட காயப்படுத்துவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா பாருங்கள், உங்கள் மொத்த கும்பலோட சரி எடுத்துகிட்டு போய் நான் ஜெயிலில் போட்டுருவேன். என் பொண்ணை வந்துட்டு இந்த ஒரு நிலைமையில என்னால் பார்க்க முடியல. அதனால் நான் சொல்கிறத கேட்கணும், கேட்டு தான் ஆகணும்னு ரொம்பவே ரூல்ஸ் போட்டுகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம விஜய்க்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியலைங்க. ஏன்னா இந்த ரேணுகாவை விட்டு கொடுக்க மனசு இல்லை, ஆனால் நம்ம மல்லியும் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் முடிவு கட்டுறது நம்ம மல்லி தாங்க. ஏன்னா நம்ம மல்லி தான் தாராள மனசுக்காரியாச்சு. இல்லை நீங்கள் சந்தோஷமாக இருந்துக்கங்க, நானே விலகிறன்ற மாதிரி நம்ம விஜய் விட்டு விலக போகிறேங்க. Thanks for வாட்சிங் மல்லி.